டே ராஜு, என்னடா நான் போய் கொஞ்ச நேரம் தூங்கலான்ட்டு இருந்தேன். இப்போ எதுக்கு விளையாடுறதுக்கு கூப்பிடுற? இவ்வளோ வெயிலில் உனக்கு விளையாடுறது தான் குறையா? ஆமாம், இப்படி வெயிலில் விளையாடுனா உடம்பு ஃபுல்லாக ரேஷஸ் தான்டா வரும்.
ஏய் ரோஜா தேஜா, என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நம்ம காலையிலே பிளான் போட்டு தானே எல்லாரும் சேர்ந்து போய் ஐஸ்கிரீம் சாப்பிடணுன்ட்டு.
ஆமாங்க்கா, வெயிலில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா செம குளு குளுன்ட்டு இருக்கும், சூப்பராக இருக்கும். என்ன இவ்வளோ சத்தமாக இருக்கு? டோராக்கா டோராக்கா, இவ்வளோ வெயில் அடிக்குது, இந்த வெயில போய் நீங்கள் இவ்வளோ பெருசாக ஃப்ராக் போட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட வேர்த்து ஊத்தாதா? தியா, இது என்னுடைய ஃபேவரட் ஃப்ராக். நான் இதை எப்போ வேணாலும் போடுவேன். சம்மராக இருந்தாலும் பரவாயில்ல, வின்டராக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பிடிச்சிருக்குன்னு நான் போடுவேன். என்ன இந்த மாதிரி கொஷின் கேட்குறத நிறுத்துதியா? என்ன தியா இப்படி கேட்குற? அவங்க வீட்டில் ஆல்ரெடி 2 ஏசி இருந்துச்சு, இப்போ புதுசாக வேறு 4 ஏசி மாட்டியிருக்காங்க. அவளுக்கு எப்படி வேர்த்து ஊற்றும்?
சரி, அந்த டோராவை விடுங்க. நான் ஒரு கேம் வச்சுருக்கேன். இந்த சம்மருக்கு செம ஜாலியாக விளையாடலாம். இருங்க, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
என்ன இவ சொல்லிட்டு போகிறான்?
ஆ அம்மா, எங்கே இருக்கீங்கம்மா? அம்மா, எனக்கு கொஞ்சம் சுடு தண்ணி காய வச்சு தாங்கம்மா, எனக்கு வேணும். சரி, அதுக்குள்ளே நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து ஐஸ் வாட்டர் எடுத்துக்கலாம்.
டேய் ராஜு, என்ன நினச்சிட்டு இருக்க நீ? நினச்ச நேரத்தில் ஒவ்வொன்றும் கேட்டுட்டு இருப்பியா? சரி சரி, காய வச்சு தரேன், எடுத்துகிட்டு போ.
இவ்வளோ ஐஸ் தண்ணி போதுமா?
ஏய், சுடு தண்ணி காய வச்சிருக்கேன் பாருடா, பார்த்து எடுத்துகிட்டு போ. கை மேலே எங்கன்னா ஊற்றிக்க போகிற. ச்சே, இவ்வளோ வெயில் அடிக்குதே அநியாயமா. என்ன பொண்ணி, அதுக்குள்ளே போய் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டே? ஆமாங்க்கா, இந்த தியா துணி ரொம்ப நேரம் வெயில் இருந்துச்சுன்னா அப்படியே கலர்லாம் போயிடுதுங்கக்கா. ஆ சரி பொண்ணு, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன். அப்புறம் காய்கறிக்காரன் வருவான் வெளியே, பொரியல் செய்கிறதுக்கு ஒரு காயுமே இல்லை, சும்மா ஒரு 2-3 காய் மட்டும் வாங்கிக்கோ, நம்ம அப்புறம் சந்தையில் போய் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பழைய சிலிண்டர் இங்கே இருக்குது பாரு பொன்னி, புது சிலிண்டர் எடுத்துகிட்டு வருவாங்க, இந்த சிலிண்டர் கொடுத்துட்டு புது சிலிண்டர் வாங்கி வச்சிடுமா.
ராஜு, என்னடா வாட்டர் பலூன்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்? அன்றைக்கி மாதிரி ஒவ்வொருத்தருக்கு மேலே தூக்கி போட்டு விளையாட போகிறோமா?
இல்லை இல்லை, தூக்கி போட விளையாட போகிறது கிடையாது. ஒவ்வொருத்துக்கு மேலே அப்படியே உடச்சி ஊற்ற போகிறோம். இதுக்குள்ளே ஒரு சர்ப்ரைஸும் இருக்குது.
ஐ ஜாலி, சூப்பரா இருக்கும். பலூன் உடச்சு ஊத்த போறோமா? ஜாலி ஜாலி. அண்ணா அண்ணா, எனக்கு ஃபர்ஸ்ட் ஊத்துங்க, இந்த ப்ளூ கலர் பலூன் ஊத்துங்கண்ணா.
தியா, நீ ரெடி தானே? அந்த சர்ப்ரைஸ் நீ சொன்ன பலூனில் இருக்குமா தெரியலையே. சரி, உடச்சி பார்ப்போம். இந்தா தியா.
ஏ சூப்பரா சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப சில்லுன்னு இருக்கு. இது ஐஸ் வாட்டரா?
ஓ, அப்பனா உனக்கு அந்த சர்ப்ரைஸ் வர காணுமே.
பரவாயில்லையே, ஐஸ் தண்ணிலாம் வச்சிருக்கான். சரி, எனக்கு உடச்சு.
கீர்த்தி, நீ ரெடியா?
ஏ தியா, இதுதான் உனக்கு சில் தண்ணியா? இது ஒன்றும் சில் தண்ணியே கிடையாது, நார்மல் தண்ணி தான்.
ஓ, அப்பனா உனக்கும் அந்த சர்ப்ரைஸ் வர காணும். சரி, அடுத்து வா.
சரி, நெக்ஸ்ட் நான் வரேன். டேய் ராஜு, எனக்கு அந்த பிங்க் கலர்.
தேஜா, உனக்கு இந்த பலூன் தான் கண்டிப்பாக வேணுமா? சரி, உன் இஷ்டம், இந்தா.
ஐயோ ரொம்ப சுடுதே சுடுதே. ஏ தேஜா, அவன் தண்ணி தானே ஊத்துனா, உனக்கு எங்க சுடுது அது? ரொம்ப சுடுதே. டேய் ராஜு, இதுல சுடு தண்ணி ஊத்தி வச்சிருக்கியா நீ? ஏய் கண்மணி, இந்த பலூனை உனக்கு உடைச்சிருக்கணும், அப்ப தெரியும்.
அட, அந்த சர்ப்ரைஸ் நம்ம தேஜாக்கு வந்துட்டு இருக்கு. ஆனால் அதில் நான் ஒன்றும் அவ்வளோ சூடாவா தண்ணி ஊற்றல.
ஓ, அப்பனா இவன் இந்த பலூன்ல சுடு தண்ணி கூட ஊத்தி வச்சிருக்கானா? நான் இந்த கேமுக்கு வரடப்பா, நீங்களே விளையாடிக்கோங்க. அக்கா இல்லைங்கக்கா, உங்களுக்கு சுடு தண்ணி தான் வராது, என்ன மாதிரி உங்களுக்கும் சில் தண்ணி தான் வரும். ஏ பரவாயில்லையே, எனக்கு நார்மல் தண்ணி தான் வந்திருக்கு. எப்படியும் சுடு தண்ணியும் வரல, சில் தண்ணியும் வரல.
ஏ கண்மணி, உன் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி உனக்கு பெரிய பலூனாவே உடச்சி ஊத்துற. ரெடியா கண்மணி? இப்போ உடைக்கிறேன்டா.
ஏய் சூப்பரா இருக்கு. ஏய் எனக்கு வந்தது ஐஸ் தண்ணி தெரியுமா, ரொம்ப சில்லுன்ட்டு இருக்குது. சரிடா ராஜு, இப்போ நீ வந்து உட்காரு, உன் மேல நான் வந்து உடச்சி ஊத்துறேன்.
ஆ, என்னது நானா? அடடா, நான் வச்ச ஆப்பு இப்போ எனக்கே திரும்புதே. இல்லை இல்லை, நான் வேணாம், நீங்களே வந்து உட்காருங்க.
ஆஹா அண்ணா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீங்க மட்டும் எங்க மேலேயே உடைச்சீங்கல்ல, நாங்களும் உங்க மேல உடைப்போம்.
ஏ, அந்த ஆரஞ்சு கலர் பலூன் தான் உடைக்க போறீங்களா? வேணாம் வேணாம், அது உடைக்காதீங்க, வேற எதனா எடுங்க.
ஓ, அப்பனா நீ வேணான்னு சொல்றத பார்த்தா நீ அதில் தான் சுடு தண்ணி ஊற்றி வச்சிருக்க போலயே. அப்ப நாங்கள் இதை தான் உடைப்போம், உடைங்க.
ஆ, அச்சோ, என்ன இப்படி சுடுது தண்ணி? கொஞ்சம் சூடு கம்மியாக தானே ஊற்றணும். ஆ, ரொம்ப சூடாக இருக்கே.
அட, இப்போ இங்கே இருக்கிற 3 ஆரஞ்சு கலர் பலூன்ஸுமே இவன் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கான். அப்பனா இவன் ஆரஞ்சு கலர் பலூன்லையா தான் சுடு தண்ணி ஊற்றி வச்சிருக்கான். இந்தாடா வாங்கிக்கோ.
ஏ, ரொம்ப சூடாக இருக்குது, நிறுத்துங்க.
இப்போ ஏன் டர்ன் எங்க மேலேயே சுடு தண்ணி ஊற்ற பிளான் பண்ண, இந்தா வாங்கிக்கோ.
ஏ சாரி சாரி, இதோட போதும், விட்டுருங்க.
கவலைப்படாதீங்கண்ணா, உங்க மேல நான் சுடு தண்ணிலாம் ஊத்த மாட்டேன், இது சில் தண்ணி தான், இந்தாங்க. ஹே தியா, என்ன பாசம் மேல பாசத்தை காமிக்கிறியா? இப்ப பாரு, என் மேலேயே நான் சுடு தண்ணி ஊத்துறேன், இப்ப பாரு உன் மேலே சுடு தண்ணி ஊத்துறேன்.
ஆ, சுடுதே. காய் வாங்கிக்கிறீங்களாம்மா? காய், வெங்காயம், தக்காளி.
சரி, இந்த தியா ட்ரெஸ்ஸில் மட்டும் எப்படி தான் இவ்வளோ அழுக்கு வந்து சேருதோ தெரியல. அந்த ராஜு கூட சேர்ந்துக்கிட்டு எங்கெங்கம்மா போய் விளையாடிக்கிட்டு இருக்கா அவளை.
காய் வாங்கிக்கோங்கம்மா, காய் எல்லாம் கம்மி விலைம்மா, கம்மி விலை, காய் வாங்கிக்கோங்க.
அடடா, அக்கா பொரியலுக்கு காய் வாங்க சொன்னாலே. டே ராஜு, அந்த காய்கறிக்காரனை கொஞ்சம் நிறுத்துடா. டே ராஜு, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? காய்கறிக்காரனை தானே நிறுத்த சொன்னேன், நீ பாட்டுட்டு விளையாடிக்கிட்டே இருக்கிற. அவர் எங்கே போனாரு? இதோ வந்துட்டேன்.
வாங்கம்மா வாங்க, எல்லாமே ரொம்ப கம்மியான விலை தான். தக்காளி பாருங்க, 4 கிலோ 50.
அக்கா பொரியலுக்கு காய் வாங்க சொன்னாலே என்ன பொரியல் செய்யலாம்? வெண்டைக்காய் பொரியல் செய்யலாமா இல்லை பீன்ஸ் இருக்குது? பீன்ஸே ஒரு அரை கிலோ போட்டுருங்க.
ஆ சரிங்கம்மா, இந்தாங்க அரை கிலோ பீன்ஸ் 30 ரூபா ஆச்சு.
அட, கேரட்டும் நல்லா இருக்கே பார்க்கறதுக்கு.
ஏ எங்கேயோ இருந்து அப்படியே புகை ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்குல்ல, எங்கேயோ இதை பத்த வைக்கிறாங்க போல.
ஆனால் இங்கே எங்கேயுமே யாருமே பற்ற வைக்கலையே. எங்கேருந்து அந்த புகை ஸ்மெல்லு வருது? ஏதோ பற்ற வைக்கிற மாதிரி தானே இருக்குது.
அடடா அண்ணாங்க பாருங்கண்ணா, நம்ம வீட்டான இருந்து தானே புகையா வந்துகிட்டு இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ள தான் தீ பத்திக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். டேய் ராஜு, என்னடா உங்க வீடு தானே பத்திக்கிட்டு இருக்கு, உள்ள யாருன்னா இருக்காங்களா?
அச்சச்சோ, அம்மா டயர்டாக இருக்குன்ட்டு தூங்குறேன்னு சொல்லியிருந்தாங்களே. அச்சச்சோ, நான் உள்ளே போய் அம்மாவை காப்பாத்துறேன். அம்மா அம்மா.
டேய் ராஜு, என்னடா பண்ணிட்டு நீ எப்படிடா உள்ள போவ?
என்ன எங்கேயோ புகையிற ஸ்மெல்லு வருது. ஏய் பொன்னி, அடுப்பில் எதனா வச்சிருக்கியாடி? ஏதோ தீஞ்சு போகுது. அச்சச்சோ, என்ன இது? கடவுளே, என்னடா இது? தீ பற்றிக்கிட்டு இருக்கு. யாருன்னா காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாருன்னா இருக்கீங்களா? காப்பாத்துங்க. அச்சச்சோ, ரொம்ப பயமா இருக்கே. இப்போ எப்படி வெளியே போகிறதுன்ட்டு தெரியலையே.
டேய் ராஜு, அங்க நிக்காத, கூரையெல்லாம் பத்திக்கிட்டே வருது பாரு.
ஐயோ, அட கடவுளே, என்ன நடக்குதுங்க? என்னடா இது, வீடு இப்படி தீ பற்றிக்கிட்டு இருக்கு. பொன்னி, பொன்னி, ராஜு, யாருன்னா காப்பாத்துங்க. ஐயோ, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. அடடா, எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் இந்த நெருப்பு அணையவே மாட்டுதே. கடவுளே, எதனா பண்ணுங்க கடவுளே.
என்ன இங்க இவ்வளோ ஸ்மோக்காக இருக்கு? எல்லாம் அந்த கேங்குடி வேலையாக தான் இருக்கும். ஓ my God, என்ன இது? இங்கே இவ்வளோ பெரிய ஹவுஸ் இப்படி பார்த்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. Rainbow, rainbow, oh God, Dora, என்ன இது? எப்படி இந்த வீடு இப்படி தீ பற்றிக்கிட்டு இருக்கு? டோரா, நான் ஒன்று சொல்கிறேன் பாரு, உன்னோட வீட்டை இப்போவே நல்லா பார்த்துக்கோ டோரா. இதுக்கு மேலே உன்னோட வீட்டை பார்க்க முடியாது. ரெயின்போ, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. டோரா, உனக்கு எதுதான் ஒழுங்கா புரிஞ்சிருக்கு? அங்கே பாத்தியா, அவங்க பிரிக்ஸ் வச்சு கட்டின அந்த வீடு எப்படி பற்றி எரிஞ்சிட்டு இருக்குன்ட்டு. நம்மளுடைய வீடு உட்டு வச்சு கட்டுறது, இது எப்படி பற்றி எரியாமல் இருக்கும்? ஹே ராஜு, மரியாதையா உங்கள் வீடு தீ அணைங்க, இதனால எங்கள் வீட்டுக்கும் ப்ராப்ளம் வருது.
அடடா, அக்கா வேற உள்ள இருக்காளே, என்ன ஆச்சுனே தெரியலையே.
டோரா, நம்ம வீட்டு ஸ்டோர் ரூமில் ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் இருக்கு பாரு, அதை எடுத்துட்டு வா.
கடவுளே, அம்மாவை எப்படியாவது காப்பாற்றணும்.
காப்பாற்றணுன்ட்டு சொன்னால் மட்டும் போதுமா? சீக்கிரமாக இந்த ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் வச்சு அந்த நெருப்பை அணைங்க.
பொன்னி, பொன்னி, ராஜு,
ராஜு, அப்போதானே அந்த இடத்துல நெருப்பு இருக்கு பாருடா, நல்லா அணைடா. அண்ணா, அங்க பாருங்கண்ணா, பின்னாடி கூரையாண்டே நிறைய பத்திக்கிட்டு இருக்கு.
இன்னும் கொஞ்சம் நல்லா அடிடா பாரு, நெருப்பு அணையவே இல்லை பாரு. அக்கா வேற உள்ள இருக்காடா. ஐயோ கடவுளே, இந்த பக்கமா நெருப்பு இல்லை, இப்படியே ஓடிடுவோம். அம்மா. டே ராஜு, என்னடா இது? என்னடா உனக்கு எதுவும் ஆகல?
அம்மா அம்மா, உங்களுக்கு எதுவும் ஆகலை தானே?
அச்சச்சோ, தேவி ஆண்டி கையில என்ன இப்படி தீ காயம் பட்டு வலிக்குதா?
ஆமா ரோஜா, அங்கேருந்து தப்பிச்சு வரும்போது அடிபட்டுடுச்சுமா. அக்கா அக்கா எப்படியோ நீ வெளியே வந்துட்டி. பொன்னி பாரு பொன்னி, நம்ம வீடு எப்படி எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்ட்டு. கஷ்டப்பட்டு கட்டின வீடு பொன்னி எப்படி எரியுது பாரு பொன்னி, எப்படி கண் முன்னே எரிஞ்சு சாம்பல் ஆகுது பா.
பெரியம்மா நீங்க அழுவாதீங்க பெரியம்மா.
தேவியக்கா தேவியக்கா, அச்சச்சோ கடவுளே, என்னடா இது இப்படி சாம்பல் ஆயிருக்கே வீடு. அக்கா தேவியக்கா, உங்களுக்கு எதுவும் ஆகலக்கா?
ஆமாம்மா, நாங்களாம் இங்க விளையாடிட்டு இருந்தோமா, திடீர்னு அப்படியே தீ பத்திக்குச்சும்மா. ஆண்டி வேற உள்ள இருந்தாங்க, எப்படியோ தப்பிச்சு வந்துட்டாங்கம்மா.
அக்கா இப்போ வீட்டை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்கக்கா, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாங்க்கா. அதை எப்படி கையால் விட முடியும், கஷ்டப்பட்டு கட்டின வீடு. அக்கா இருங்க, பேசிக்கலாங்க்கா, நம்ம மெதுவாக. அங்கே பாருங்கக்கா, உங்கள் கையிலையும் எப்படி தீ காயம் பட்டிருக்குன்ட்டு. வாங்கக்கா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
இல்ல ஆண்டி, கீர்த்தி மாலா நர்சாக்காவை கூட்டிட்டு வர போயிருக்கா. அவங்க அம்மா ஆண்டிக்கு காலில் கூட பெரிய காயம்.
அக்கா இப்போதைக்கு எதுவும் நினைக்காதீங்கக்கா.
தேவி அக்கா, அட கடவுளே, என்ன இப்படி சாம்பலாயிருக்கு வீடு. அக்கா தேவி அக்கா, உங்களுக்கு தீ காயம் பட்டிருக்குன்ட்டு கீர்த்தி சொன்னாங்க.
ஆமாம் மாலா, கொஞ்சம் வந்து பாரு. வெளியூருக்கு போயிருக்க ராஜுடைய அப்பா இன்னும் ஒரு வாட்டி கூட இந்த வீட்டை பார்க்கல, அதுக்குள்ளே இந்த வீடு இப்படி. அக்கா இப்போதைக்கு அவர்கிட்ட எதுவும் சொல்லாதீங்கக்கா. இப்போ சொன்னால் அவருக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. அவர் வந்த உடனே நம்ம மெதுவாக சொல்லிக்கலாம்க்கா.
அக்கா எல்லாம் சரியாயிடுங்கக்கா, கவலைப்படாதீங்கக்கா. எதனா வேணும்னா என்னை கூப்பிடுங்கக்கா, நான் போயிட்டு வரேன்.
அக்கா தேவி அக்கா, எதுக்கும் கவலைப்படாதீங்கக்கா. நீங்கள் வேணால் எங்கள் வீட்டில் வந்து தங்கிக்கோங்கக்கா. எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் கூட இல்லை, ஊருக்கு போயிருக்காங்க. அவரும் இல்லைங்க்கா, வேலைக்கு போயிருக்காரு. நீங்கள் வேணால் எங்கள் வீட்டில் வந்து தங்கிக்கோங்களேன்.
ஆமாம், இன்னும் டோரா உங்கள் வீட்டில் கூட 4 ரூம் காலியாக தான் இருக்குது. நீங்கள் வேணால் அங்கே வந்து ஸ்டே பண்ணிக்கோங்களேன். உங்களை பார்த்தா எனக்கும் பாவமாக இருக்குது.
அக்கா எல்லாமே என்னால் தான்க்கா. நான் தான் அயன் பாக்ஸ் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணாமல் வந்துட்டு இருக்கேங்க்கா. அதனால தான் தீ பிடிச்சி இப்படி வீடே எரிஞ்சிடுச்சு.
என்ன இது, அங்கே வளர்த்து போலீஸ் ஜீப் மாதிரி இருக்குதே, போலீஸ் இங்கே தான் வர மாதிரி இருக்கு.
யாரும்மா இங்கே தீ பிடிச்சதுன்ட்டு கால் பண்ணியிருந்தீங்களே? ஃபயர் சர்வீஸ்க்கு கால் பண்ணாமல் போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்கீங்க. சரி, இங்கே யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லையே?
ஓ காட், நான் தான் மாற்றி டயல் பண்ணிருக்கேன் போல. ஃபயர் சர்வீஸ்க்கு பதிலாக போலீஸ்க்கு கால் பண்ணிட்டேன்.
சார், நாங்கள் ஃபயர் சர்வீஸ்க்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடு சாம்பல் ஆயிடுச்சுங்க சார். எப்படியா இருந்தாலும் கால் பண்ணி வரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்னாவது ஆகும். ஆனால் அதுக்குள்ளவே வீடு பற்றி எரிஞ்சிடுச்சுங்க சார்.
சரிங்கம்மா, உங்களுக்கு யார் மேலே சந்தேகமாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நான் வேணால் இந்த கேஸை எடுத்து நடத்தி பார்க்குறேன்.
சார் இது எல்லாமே என்னுடைய தப்பு தாங்க சார். நான் தான் அயன் பாக்ஸ் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணாமல் வந்துட்டேன் சார். அதனால தான் வீடு பற்றி எரிஞ்சிருச்சு. ஏ பொன்னி, நானும் பார்த்துட்ருக்கேன், நீ ஸ்விட்ச் ஆஃப் பண்ணல ஸ்விட்ச் ஆஃப் பண்ணலன்ட்டு சொல்லிட்டு இருக்கேன். நான் பார்க்கும்போது ஸ்விட்ச் எல்லாம் ஆஃபில் தான் இருந்துச்சு தெரியுமா? அயன் பாக்ஸ் கிட்ட இருந்து எந்த நெருப்புமே வரலை. என்ன தேவியக்கா எப்படி சொல்கிறீங்க? ஏ பொன்னி, நீ வேணா நல்லா யோசிச்சு பாரு பொன்னி. ஆ இருங்கக்கா, நான் நல்லா யோசிச்சு பார்க்குறேன். ஆமாம், போகும்போது நான் ஆஃப் பண்ணிட்டு தான் போனேன். அக்கா எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, நான் ஸ்விட்சை ஆஃப் பண்ணிட்டு தான்க்கா போனேன். அப்போலாம் என் மேலே தப்பு கிடையாது.
ஆ ஓகே, அப்போனா சுவிட்சும் ஆஃபில் தான் இருந்திருக்கு. வேறு எங்கே இருந்து தீப்பற்றி இருக்கும்? கேஸ்லேயே நீங்கள் எதுவுமே வைக்கலன்னு சொல்கிறீங்க.
சார், எங்கள் வீட்டில் சிசிடிவி கேமரா செட் பண்ணியிருக்காங்க. நான் வேணால் அதை காப்பி பண்ணி எடுத்துகிட்டு வரட்டுமா உங்களுக்கு?
ஆ சரிம்மா, அப்போனா சீக்கிரம் எடுத்துகிட்டு வா.
சார் இந்தாங்க சார், இந்த லேப்டாப்பில் காப்பி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அட கடவுளே, ஒரு ஒயராலேயே என்னோட வீடு இப்படி ஆச்சு.
ஓ காட், ஒரு ஸ்மால் ஒயரால் இவ்வளோ பெரிய ஹவுஸே காலி ஆயிடுச்சு.
அக்காங்க பாருங்கக்கா, முதல்ல நம்ம கூரை மேலே தாங்க்கா நெருப்பு பற்றிக்கிட்டு இருக்குது.
என்னம்மா இது, ஒரு ஒயர் பற்றிக்கிட்டு இருக்கு, அதனால தான் உங்கள் வீடு இப்படி ஆயிருக்குது. கொஞ்சம் பார்த்து இருந்திருக்கலாம்ல. சரி நான் போயிட்டு
அக்கா தேவி அக்கா, உங்களுக்கு எதுனா வேணும்னு எங்ககிட்ட கேளுங்கக்கா, சரிங்களா? நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க.